ஓடி வராங்கடா டேய்.
என்னாச்சு?
No, no. Go back, go back.
ஏய், டோர் டோர் லாக் பண்ணு. ஏய், மாமா கால் அடி, மாமா கால் அடி யாராவது. ஏய், what is happening?
There are a lot of cars. திரும்ப ட்ரை பண்றேன்.
Oh my God.
இறங்காத, இறங்காத, இறங்காத. யாரும் இறங்காதீங்க, யாரும் இறங்காதீங்க.
Oh my God.
இந்த வீடியோவில் பார்த்தது ஒரு சினிமா காட்சி இல்லை இல்லை இந்த வீடியோ வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கல. இந்த வீடியோ ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு எடுக்கப்பட்டது. ஐயோயோ, அந்த பையன் ஓடி வரான், குடிச்சிருக்கான், பின்னாடி ஒரு காரு, முன்னாடி ஒரு காரு, அப்படி என்ன நடந்தது விரிவாக பார்க்கலாம். Welcome to Rahul Hub Station. ஒரு ஃபேமிலி வந்து நைட் அவுட்டிங் போகலான்னு சொல்லிட்டு கார் எடுத்துன்னு போகிறாங்க ஃபேமிலியோட. ஈசிஆரில் இருக்க முத்துக்காடு பிரிட்ஜு, அது பிரிட்ஜு மேலே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. அப்போ வந்து ரெண்டு காரு, ஒன்று வந்து டாடா சஃபாரி, அப்புறமா மகேந்திரா தார். அதில் வந்து ஒரு எட்டு இளைஞர்கள் இருக்காங்க, எட்டு பாய்ஸ் இருக்காங்க. அந்த எட்டு பாய்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கத்தினே வராங்க. கத்தினே வந்தோடனே இவங்க இந்த ஃபேமிலியை பார்த்தோன்னே ஸ்லோ பண்ணுறாங்க. ஸ்லோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்க, கார் எடுத்துன்னு ஆஹா இது வந்து வேலைக்கு ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அந்த ரெண்டு காரும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்கள ஃபாலோ பண்ணி வராங்க. அதில் வந்து டாடா சஃபாரி வந்து அவங்கள வந்து ஓவர்டேக் பண்ணி ஃப்ரண்ட்ல நிறுத்தி அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இளைஞர் வந்து ஓடி வராரு. அதில் வந்து அந்த பொண்ணு நல்ல வேளை வீடியோ எடுத்துது. வீடியோ எடுத்துக்கினே ஐயோ அவன் குடிச்சிருக்கான், அவன் ஓடி வரான் ஓடி வரான் அப்படின்னு சொன்னோடனே இவங்க வந்து அந்த காரை வந்து ரிவர்ஸ் எடுக்கிற இதுல வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த தார் வந்து வழி மறிச்சு நிற்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு சினிமா காட்சி எடுக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆனால் இது வந்து உண்மையான நடந்த ஒரு சம்பவம். இருபத்தஞ்சாம் தேதி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி இரவு உண்மையான நடந்த ஒரு சம்பவம். அப்படியே வந்து பின்னாடி வரும்போது என்ன பண்றாங்க, அந்த தார் வந்து நிறுத்தி ஒரு அப்படியே ஒரு பயத்தை காட்டுறாங்க. இவங்க வந்து ஃப்ரண்ட்ல போனா அந்த டாடா சஃபாரிக்காரன் என்ன பண்றான், நான் வழி விட்டாதான் நீ போவ அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ஆஹ் கிராஸ் பண்ணி நிறுத்துறான். அதுல இருந்து ஒரு இளைஞர் ஓடி வந்து ரொம்ப ஃபாஸ்டா ஓடி வந்து இவங்க ஜன்னல், அந்த காரோட ஜன்னலை தட்டி தொடங்க, ஜன்னலை தொடங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற கா அந்த வாய்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும். இவங்க வந்து ரிவர்ஸ் எடுங்க ரிவர்ஸ் எடுங்க, நம்ம வீட்டுக்கு போகலாம், மாமாவுக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கத்துறாங்க. அப்படி அப்படியே கதறாங்க, ஒரு பயத்திலே இருக்காங்கன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இவங்க வந்து ரிவர்ஸ் எடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு போற வழியில கூட இவங்க வந்து அப்படியே பின்னாடியே வந்து அவங்க வீட்டு கேட்டு கிட்ட நிறுத்தினா கூட இவங்க வந்து அப்படியே வந்து அந்த கிராஸ் பண்ணி அந்த கார் முன்னாடி நிறுத்துற அந்த காட்சியெல்லாம் நீங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுல இருந்து ஃபேமிலிலாம் வந்து அந்த ஊர்க்காரங்களாம் வந்து இந்த இளைஞர்களை வந்து பேசி அதுக்கப்புறம் எதுக்கு இப்படிலாம் பண்றீங்கன்னு சொல்லிட்டு அமுச்சிட்டாங்க. இதெல்லாம் வந்து சரி சும்மா ஒரு கானத்தூர் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஃபேமிலி வந்து கானத்தூர் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இது மேலே தான் என்ன ஆக்ஷன் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியும். ஆக்சுவலாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கூட இந்த கேர்ள்ஸுக்கு வந்து சேஃப்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது, ரொம்ப வேதனையாக தான் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு comment செக்ஷனில் comment பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. பாய்.